இந்த ஃபார்மசி இண்டஸ்ட்ரி, அதை சார்ந்த கம்பெனிகள், அதை சார்ந்த உபகரணங்கள் தயாரிக்கக்கூடிய கம்பெனிகள்லாம் நல்ல வளர்ச்சியை வந்து உங்களுக்கு பெறுவாங்க. ஒரு நாட்டுடைய உள்கட்டமைப்புத்துறை சிறப்பாக இருந்தால்தான் வெளிநாட்டில இருந்து வரக்கூடிய நிறுவனங்கள் நம்ம நாட்டை வந்து செலக்ட் பண்ணுவாங்க. இல்லாட்டி வேறு வேறு அதர் கண்ட்ரிஸ் இருக்குது, அந்த கண்ட்ரிக்கு போயிடுவாங்க. ஸோ அதை மனசில் கொண்டு இந்த பட்ஜெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கட்டமைப்பு துறைக்கான ஒதுக்கீடு மட்டும் 11 லட்சம் கோடிக்கு மேலே இருக்கும்.
இப்போ எந்தெந்த ஸ்டாக்ஸ் வந்து பவர் செக்டரில் டாமினேட் பண்ணக்கூடிய ஸ்டாக்ஸாக இருக்குது?
ஸோ இந்த மாதிரிலாம் ரினியூவபிள் எனர்ஜிக்கு கவர்மெண்ட்டோட சப்போர்ட் கிடைச்சா மட்டும்தான் ரினியூவபிள் எனர்ஜியை நம்ம அடுத்த கட்ட லெவலுக்கு கொண்டு போக முடியும். இந்த ஐடி ப்ரொஃபஷனலிஸ்ட் ஐடி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து நாட்டுடைய ஒவ்வொரு இடத்துலையும் இப்பெல்லாம் வந்து பங்கு பெறுது. நம்ம வந்து அமேசான் மூலமாக வாங்க ஆரம்பிச்சிருக்கோம், ஜிபே மூலமாக பண்ண ஆரம்பிச்சிருக்கோம், டாக்ஸ் ஃபைலிங் எல்லா இடத்துலையுமே கொஞ்சம் கவனிச்சு பாருங்க, இவங்களுடைய பங்கு இருக்கும்.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த video buy and sell recommendation video கிடையாது, ஒரு எஜுகேஷனல் பர்பஸஸ்க்கான வீடியோ. Pharma sector பொறுத்தவரையில் என்ன எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இந்த பட்ஜெட்டை பொறுத்தவரையில் அவங்களுக்கு இருக்குது?
ஃபார்மசி செக்டர் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு செக்டர். சுகாதார பட்ஜெட் அப்படிங்கிறது அனௌன்ஸ் பண்ணணும். எப்படி டிஃபென்ஸுக்கு, ரயில்வேக்கு, அதே மாதிரி சுகாதார பட்ஜெட் அப்படிங்கிறதே வந்து கண்டிப்பாக பேசணும் அப்படின்னு இந்த துறையில் இருக்கவங்கெல்லாம் முன் வச்சிருக்கிறாங்க. 1.16 இருந்தது, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 2.5% அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. புதிய மருந்துகள் தயாரிப்பு, புதிய ஃபார்மா இண்டஸ்ட்ரி வந்து உற்பத்தி பண்ணுறது, தயாரிப்புகளுக்கு வந்து வரி சலுகைகள், மறைமுகமாகவோ நேரடியாகவோ இருக்கக்கூடிய வரி சலுகைகள், வரி குறைப்பு, அதெல்லாம் வந்து இந்த இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்க எதிர்பார்க்குறாங்க. இந்த இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்க இது மட்டும் கிடையாது, புதுமையான மருந்துகள் தயாரிப்பதிலையும் நம்ம வந்து கவனம் செலுத்தணும். அரசாங்கம் வந்து நிறைய அரசு மருத்துவ செலவுகளை ஏற்றுக்கிறாங்க. ஸோ அதன் மூலமாகவும் இவங்களுக்கு வந்து அரசாங்கத்துக்கும் சில பிரச்சனைகள் இருக்குது. ஆனால் அதே சமயம் புதுமையான மருந்துகள், புது மருந்துகள் கண்டுபிடிக்கிறது மூலமாகவும், புது மருந்து தொழிற்சாலைகளை அமைப்பதன் மூலமாகவும் நிறைய பேருக்கு இவங்க மறைமுகமாக வேலையும் கிடைக்கும். வெளியிலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இண்டஸ்ட்ரியிலையும் வந்து ஃபார்மசி இண்டஸ்ட்ரி வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். அப்படிங்கிறதுனால இந்த பட்ஜெட்டை பொறுத்த மட்டும் அவங்க எதிர்பார்க்கறது ஒரு நேரடியாகவோ மறைமுகமாகவோ வரி சலுகைகள் வேணும், எங்களுக்கு வரி குறைப்பு வேணும். அப்படி இருந்தது அப்படின்னா எங்களுடைய இண்டஸ்ட்ரி இன்னும் கொஞ்சம் நல்லாவே வளரும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்குறாங்க. இந்த துறையில வந்து மெயினாக இருக்கக்கூடியவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சன்ஃபார்மா, சிப்லா, டாக்டர் ரெட்டி, இந்த மாதிரி கம்பெனிகள் எல்லாமே இவங்க தங்களுடைய முன்வைப்பாக வச்சிருக்காங்க.
டெல்டா
நிறைய ஃபார்மசி கம்பெனி இப்பெல்லாம் IPO வழியாகவும் வர்றாங்க. ஏன்னா அவங்களுடைய கடன் தொகையெல்லாம் வந்து இந்த மூலமாக வந்து குறைச்சிக்கலாங்கிறதுக்காக வர்றாங்க. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி புது கம்பெனிகள் வருவதும் இந்த மாதிரி கவர்மெண்ட்டுடைய சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஏழை மக்களுக்கும் எளிமையான நல்ல மருத்துவ வசதிகள்லாம் கிடைக்கும். இவங்க வந்து நிறைய வந்து சார்ஜஸ் போட போட நம்மளுடைய மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் அப்படிங்கிறது அதிகமாயிட்டே போகுது. ஸோ இதெல்லாம் குறைப்பதற்கு எந்த அளவு அந்த நம்மளுடைய கவர்மெண்ட் சுகாதார பட்ஜெட் அனௌன்ஸ் பண்ணுறாங்க, என்ன மாதிரி ஹாஸ்பிட்டல் விரிவாக்கம் பண்ண போகிறாங்க, எத்தனை ஹாஸ்பிட்டல்ஸ் வந்து உருவாக்க போகிறாங்க, அதே மாதிரி மருத்துவ கல்லூரிகள் புதுசாக வந்து புதுசு புதுசாக நிறைய இடங்களை உருவாக்கம் கொடுத்தாங்க அப்படின்னா இந்த ஃபார்மசி இண்டஸ்ட்ரி, அதை சார்ந்த கம்பெனிகள், அதை சார்ந்த உபகரணங்கள் தயாரிக்கக்கூடிய கம்பெனிகள்லாம் நல்ல வளர்ச்சியை வந்து உங்களுக்கு பெறுவாங்க.
நெக்ஸ்ட் வந்து IT sector. ID செக்டரை பொறுத்தவரையில் பெரிய எதிர்பார்ப்புகள் இருக்குது. ஏன்னா லாஸ்ட்டு 10 இயர்ஸில் வந்து இந்தியா பெரிய அளவில் டிரான்ஸ்ஃபார்ம் ஆகிருக்கு ஒரு டிஜிட்டல் இந்தியாவாக. ஸோ இப்போ இந்த பட்ஜெட்டில் வந்து ஐடி செக்டரில் இருக்கக்கூடியவங்க என்ன எதிர்பார்ப்பில் வச்சுருக்காங்க?
IT sector வந்து நிச்சயமாக நமக்கு ஒரு பெரிய விதத்தில் வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. நம்மளுடைய பேமெண்ட் எல்லாமே ஜிபேல இப்போ 10 ரூபா முதல் கொண்டு நம்ம ஜிபேல பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். பணத்தோடைய வந்து பார்த்திங்கன்னா பணம் புழக்கம் நார்மலாக கேஷ் டிரான்சாக்ஷன் எல்லா இடத்துலையும் குறைஞ்சிருக்கு. ஸோ இந்த சாஃப்ட்வேர்லாம் உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கறது யார்? ஸோ இதெல்லாமே மெயினாக வந்து ஏஐ மூலமாகவோ அதே மாதிரி க்ளவுடு மூலமாகவோ பிளாக் செயின் மூலமாக தான் ஐடி ப்ரொஃபஷனல்ஸ் வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்குறாங்க. ஸோ அவங்க வந்து மெயினாக வந்து என்ன எதிர்பார்ப்பாங்க? தனிநபருடைய வருமான வரி சலுகைகள், வரி விலக்கு வரம்புகள், டேக்ஸ் ஸ்லாப் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20 லட்சத்துக்கு மேலே இவ்வளவு, 30 லட்சத்துக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த வரி வரம்புகள் எல்லாத்தையுமே ஓரளவு ரிலாக்ஸேஷன் பண்ணணும் அப்படிங்கிறது இவங்களுடைய எதிர்பார்ப்பு. அதே மட்டும் கிடையாது, இவங்க வந்து மெயினாக வந்து ஸ்மார்ட் சிட்டிகள்லாம் உருவாக்குறதுக்கு, இ-ஹெல்த் இன்சூரன்ஸ்லாம் உருவாக்குறதுக்கு, இப்படி எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பிளாட்ஃபார்ம் அமைச்சு கொடுக்கறது ஐடி ப்ரொஃபஷனலிஸ்ட் தான். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த துறையில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் சைபர் கிரைம் அந்த மாதிரிலாம் இருக்குது, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், இதுக்கெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய குளோபல் லெவலில் சென்டர்ஸ் உருவாக்குறது, இன்ஜினியரிங் சென்டர்ஸ் உருவாக்குறது, இதெல்லாமே இந்த பட்ஜெட்டில் வந்து எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க.
ஏன்னா இப்போ இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்றது பூமாக இருக்கக்கூடிய ஒரு இண்டஸ்ட்ரியாக இருக்குது. நல்ல ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது அந்த இண்டஸ்ட்ரிக்கு. அதனால் இந்த செக்மெண்ட் ஆஃப் பீப்புள் வந்து நிறைய எதிர்பார்க்கலாம்.
ஆமாங்க சார், இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுக்கு வந்து அதிகமான அளவுக்கு அதை பயன்படுத்தி பண்ணக்கூடிய நிதி ஒதுக்கி கம்பெனிங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு வந்து நிதி ஒதுக்கீடுகள், மானியங்கள்லாம் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி கிளவுடு வச்சு யூஸ் பண்ணிட்டு இருக்கவங்க, டெலிகாம் துறையிலையும் பார்த்தீங்கன்னா இந்த ஐடி ப்ரொஃபஷனல்ஸுடைய ஹெல்ப் வந்து நமக்கு பெரிய லெவலில் வந்து பயன்படுது. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு தேவையான அளவுக்கு உள்கட்டமைப்பு துறை, அதே மாதிரி வரி குறைப்பு இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னா அவங்க இன்னும் நிறைய இடத்துல வந்து என்ன பண்ணுவாங்க, இந்த சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட் இதெல்லாம் நமக்கு பண்ணி கொடுப்பாங்க ஈஸியாக, இலகுவாக. ஏன்னா இந்த ஐடி ப்ரொஃபஷனலிஸ்ட் ஐடி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து நாட்டுடைய ஒவ்வொரு இடத்துலையும் இப்போல்லாம் வந்து பங்கு பெறுது. நம்ம வந்து அமேசான் மூலமாக வாங்க ஆரம்பிச்சிருக்கோம், ஜிபே மூலமாக பண்ண ஆரம்பிச்சிருக்கோம், டாக்ஸ் ஃபைலிங் எல்லா இடத்துலையுமே கொஞ்சம் கவனிச்சு பாருங்கள், இவங்களுடைய பங்கு இருக்கும். அப்படி இருக்கும்போது இந்த துறையோட ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்டுக்கெல்லாம் மானியம் ஒதுக்கிறது, அந்த திட்டங்களை உருவாக்குறது, குளோபல் லெவலில் ஒரு சென்டர்ஸ் ஃபார்ம் பண்ணுறது, இன்ஜினியரிங் சென்டர்ஸ்லாம் ஃபார்ம் பண்ணுறது, இந்த மாதிரி புதுசு புதுசான திட்டங்களும் இந்த பட்ஜெட்டில் முன்வைத்திருக்காங்க. ஒரு ஃபுல்லாக எக்கனாமிக்கலி இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னா ஐடி ப்ரொஃபஷனல்ஸ் வந்து வெளிநாடுகளில் போய் வேலை செய்யறதை விட நம்ம ஊரில் இருந்து வேலை செய்து நம்ம ஊரில் இருக்கக்கூடிய கம்பெனிகளுக்கெல்லாம் அவங்க திறம்பட மென்பொறிகள்லாம் தயாரித்து கொடுத்தாங்க அப்படின்னா நிச்சயமாக நம்மளுடைய எக்கானமி ஆட்டோமேட்டிக்காக மூன்றாவது இடத்துக்கு வந்துடும். அப்படிப்பட்ட ஒரு பட்ஜெட்டாகத்தான் இந்த பட்ஜெட் அமையுங்கிற எதிர்பார்ப்போட ஐடி ப்ரொஃபஷனல்ஸ் எதிர்பார்த்து.
அந்த ஐடி துறையை பொறுத்தவரையில் டாமினேட் பண்ணக்கூடிய ஸ்டாக்ஸ்னால் என்ன?
ஜென்ரலாக ஐடி துறை அப்படின்னாலே டிசிஎஸ் தான் ஃபஸ்ட்டு சொல்லுவாங்க. ஸோ டிசிஎஸ் அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஹெச்சிஎல் டெக்கு, இப்போ ரீசெண்டாக உள்ளே வந்திருக்கக்கூடிய ஹாப்பியஸ்ட் மைண்ட் அந்த மாதிரி கம்பெனி, அதே மாதிரி டாடா விப்ரோ, டாடா எலக்ஸி, இந்த மாதிரி இன்ஃபோசிஸ், இந்த மாதிரி ஐடி ப்ரொஃபஷனல் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இவங்க எல்லாருமே மேஜராக வந்து இப்போ இருக்கக்கூடிய இந்த ஏஐ தொழில்நுட்பத்தை கையில் எடுத்திருக்காங்க. அவங்க ஏற்கனவே ஐடியில் இருக்கக்கூடிய பல துறைகளில் ஈடுபட்டிருந்தாலும் இப்போ புதுசாக ஏஐக்கு அதிகமான ஏஐ அண்ட் டேட்டா அனாலிசிஸ் இது ரெண்டுக்குமே மெயினாக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நம்ம கவர்மெண்ட்டுக்கு அது எந்த வகையில் சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிற மாதிரியும், அதுக்கு அது சம்மந்தப்பட்ட ப்ராஜெக்ட்ஸ் அவங்களுக்கு கிடைக்கும் பட்சத்தில் அவங்க துறையும் வளரும், அது மறைமுகமாக நம்மளுடைய எக்கானமிக்கும் அவங்க வந்து கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவாங்க.
அடுத்து வந்து நம்ம இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஸ்டாக்ஸை பற்றி பேசலாம் மேம். இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பொறுத்தவரையில் ஒரு பெரிய கன்சர்னாக இருக்குது. ஏன்னா இப்போ எல்லா நாடுகளுமே வந்து அவங்களுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அப்படின்றது ஃபார் பெட்டராக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளும் அதுக்கு ஈக்குவலாக இன்றைக்கி வந்து வளர்ந்துட்டுருக்கோம். லாஸ்ட்டு 10 இயர்ஸில் பார்த்தோம்னா எல்லா சாலைகளுமே இன்றைக்கி வந்து ஒரு தரமான சாலைகளாக போடுவதற்கான முயற்சி எடுத்துகிட்ருக்காங்க. இப்போ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பொறுத்தவரையில் எவ்வளோ பட்ஜெட் வந்து ஒதுக்கீடு செய்வதற்கான வாய்ப்பு இருக்குது? என்னென்ன கம்பெனிஸோடைய பெனட்ரேஷன் வந்து நல்லா இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உள்கட்டமைப்பு துறை அப்படிங்கிறது நிச்சயமாக நம்ம ஒவ்வொருத்தருக்கும், நம்ம இந்தியன் எக்கானமிக்கும் சரி, நமக்கும் நம்மளுடைய டே டு டே லைஃபுக்கும் ஒரு ரோடு நல்லா இருந்தால் தான் உங்களால் சீக்கிரமாக அந்த இடத்துக்கு போக முடியும். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த உள்கட்டமைப்பு துறை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒரு நாட்டுடைய உள்கட்டமைப்பு துறை சிறப்பாக இருந்தால்தான் வெளிநாட்டில இருந்து வரக்கூடிய நிறுவனங்கள் நம்ம நாட்டை வந்து செலக்ட் பண்ணுவாங்க. இல்லாட்டி வேறு வேறு அதர் கண்ட்ரிஸ் இருக்குது, அந்த கண்ட்ரிக்கு போயிடுவாங்க. ஸோ அதை மனசில் கொண்டு இந்த பட்ஜெட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கட்டமைப்பு துறைக்கான ஒதுக்கீடு மட்டும் 11 லட்சம் கோடிக்கு மேலே இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. இது போன வருஷத்தை விட 33% அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அப்படிங்கிறது not only road மட்டும் கிடையாது, உங்களுக்கு துறைமுகங்கள், விமான போக்குவரத்து எல்லாவற்றையுமே உள்ளடக்கியது. ஸோ அந்த மாதிரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாத்துக்குமே உங்களுக்கு நல்ல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஏற்படுத்தி கொடுத்தாதான் நம்மளுடைய ஏற்றுமதி இறக்குமதி அந்த ஒரு பெரிய லெவலில் ஒரு பிஸ்னஸ் நடந்துட்டு இருக்கு, அதுவும் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். அதன் மூலமாகவும் நம்மளுடைய இந்திய எக்கானமிக்கு வந்து வருவாயும் கிடைக்குது, தனிநபருக்கும் வருவாய் கிடைக்குது. அப்போ இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு துறையாக கருதப்படுது. அதுக்கு இந்த அளவு நிதி ஒதுக்கீடு கொடுத்து அது முறையான விதத்தில் வந்து பயன்படுத்தும் போது அது நிறைய பேருக்கு வேலை வாய்ப்புகளையும் கொடுக்கும். அதே மாதிரி நிறைய கம்பெனி, மேனுஃபேக்சரிங் கம்பெனிகளுக்கு, ஏன்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அப்படிங்கிறது அது ஒரு தனித்துறை இல்லை, சிமெண்ட் அதில் உள்ளே இருக்கிறாங்க, ஸ்டீல் உள்ளே இருக்கிறாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து, அது இல்லாமல் கன்ஸ்ட்ரக்ஷன் டிபார்ட்மெண்ட்டும் ஒன்று இருக்குது, பிளானிங் டிபார்ட்மெண்ட்ஸ், இப்படி எல்லாரும் உள்ளே வராங்க. அது ஒரு குழுவான ஒன்று. அப்படி இருக்கும்போது அதில் நிறைய பேருக்கு வந்து உங்களுக்கு வேலை வாய்ப்புகள், புது வேலைவாய்ப்பு திட்டங்கள்லாம் ஒரு புதுசாக பிரிட்ஜு போடுறாங்கன்னா அவ்வளோ வேலைவாய்ப்புகள் கிடைக்கும். அதன் மூலமாக ஒரு தனிநபருடைய வருமானத்தையும் உயர்த்தலாம். அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை மற்றவங்க உபயோகப்படுத்தும் போது இந்தியன் எக்கானமியும் உயர்த்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு இந்த 11 லட்சம் இதை இன்னும் அதிகமாகவே கொடுக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பொறுத்த மட்டும் உங்களுக்கு நிறைய கம்பெனிஸ் எல்லாம் இருக்கிறாங்க. அதில் மெயினாக வந்து அதிகமாக மக்களால் பார்க்கக்கூடிய கம்பெனி தான் எல்லாருக்கும் தெரிஞ்ச நம்மளுடைய எல்என்டி, லார்சன் அண்ட் டர்போ. அது இல்லாமல் ஜிஎம்ஆர் இன்ஃப்ரா, ஐஆர்பி இன்ஃப்ரா, அதே மாதிரி ரைட்ஸுங்கிற கம்பெனி, இர்கான், இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் துறையில் வந்து நல்ல ஒரு பங்களிப்பை கொடுக்கக்கூடிய ஒரு கம்பெனி. ஐடிடி சிமெண்டேஷன் அப்படிங்கிற கம்பெனிலாம் கூட இருக்கிறாங்க. ஸோ யாரெல்லாம் வந்து உங்களுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாருமே இந்த பட்ஜெட்டின் போது ஒரு நல்ல ஒரு ரேலியை கண்டிப்பாக பார்ப்பாங்க.
இப்போ நம்ம மிக்ஸ்டாகவே இருக்காங்க, பப்ளிக் செக்டர் இருக்காங்க, ப்ரைவேட் இருக்காங்க. இப்போ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கீழே வந்து பப்ளிக் செக்டர் கம்பெனி அப்படின்னா என்னென்ன இருக்குது?
பப்ளிக் செக்டர் கம்பெனிஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இர்கான் இன்டர்நேஷ்னல் அப்படிங்கிற அந்த கம்பெனி, ரைட்ஸ் அப்படிங்கிற கம்பெனி, இவங்களை தான் நான் மேஜராக பார்த்துருக்கேன். ஐஆர்பி இன்ஃப்ரா கூட உங்களுக்கு வந்து ப்ரைவேட் செக்டரில் தான் வருவாங்க. சுங்கத்துறைன்னு சொல்கிறாங்க இல்லையா, அவங்களும் வருவாங்க. அது இல்லாமல் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைவேட்டுக்கிட்ட தான் இருக்குது. ஏன்னா போர்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அதானி தான் ஃபுல்லாகவே வச்சுருக்கிறாரு. ஸோ துறைமுகங்கள் துறையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கக்கிட்ட போயிடுது. அதே மாதிரி ஜிஎம் ஏர்போர்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஜிஎம்ஆர் அப்படிங்கிறவங்கள்ட்ட போயிடுது. ஸோ ப்ரைவேட்டுக்கிட்ட அதிகமான அளவுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கொடுத்துருக்காங்க. இவங்க கவர்மெண்ட் இன்னும் நிறைய ப்ராஜெக்ட்லாம் எடுத்து பண்ணாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நிறைய மக்களுக்கு வேலை வாய்ப்புகளை கொடுக்க முடியும்.
நெக்ஸ்ட்டு வந்து ஆட்டோ ஸ்டாக்ஸை பற்றி பேசலாம். ஆட்டோ ஸ்டாக்ஸை பொறுத்தவரையில் லாஸ்ட்டு ஒரு 3-4 இயர்ஸாகவே வந்து உங்களுக்கு அதோடைய மூவ்மெண்ட்டு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் வந்து எலக்ட்ரிக் வெஹிக்கிள் அப்படின்றது இன்னொரு பக்கம் பூம் ஆகிட்டுருக்கு. எல்லா கம்பெனியுமே லீடிங் கம்பெனிஸ் எல்லாமே வந்து இப்போ எலக்ட்ரிக் மேனுஃபேக்சரிங் நோக்கி போயிட்டுருக்காங்க. இப்போ இந்த ஸ்டாக்ஸ் வந்து எப்படி பர்ஃபார்ம் பண்ணும் பட்ஜெட்டுக்கு பிறகு?
ஆட்டோமொபைல் துறையை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி கொஞ்சம் குறைக்கணும் அப்படின்னு தான் ஆட்டோமொபைல் துறையில் இருக்கவங்க கேட்டிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இன்சென்டிவ்ஸ் எல்லாம் உங்களுக்கு கிடைச்சா நல்லாயிருக்கும், மின்சார வாகனங்கள் தயாரிக்கிறவங்களுக்கு இன்சென்டிவ்ஸ் எல்லாம் கொடுக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த பட்ஜெட்டில் வந்து எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறாங்க. எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் அப்படிங்கும்போது அது சம்மந்தப்பட்ட பேட்ரிஸ் எல்லாம் தயாரித்து கொடுக்குறவங்க, சாஃப்ட்வேர் தயாரித்து கொடுக்குறவங்க, அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் சார்ஜிங் ஸ்டேஷன்ஸு அதுக்கெல்லாம் வந்து மானியம் கொடுக்கறது, அதுக்கு வந்து போதுமான அளவுக்கு ஓரளவுக்கான ஜிஎஸ்டிலேருந்து ஏதாவது வரிச்சலுகைகள் கிடைக்குமா அப்படிங்கிறது தான் இந்த ஆட்டோமொபைல் துறையில் இருக்கவங்க பெருசாக வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இதில் வந்து முதலீடு செய்யக்கூடிய நிறுவனங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல முன்னிலையில் இருக்கிறது வந்து டாடா மோட்டார்ஸ், மாருதி, மஹேந்திரா அண்ட் மஹேந்திரா, இந்த பஜாஜ், இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த துறையில் வந்து இந்த மாதிரி வரி சலுகைகளோ ஏதாவது மானியங்களோ கிடைக்கும் பட்சத்தில் இந்த பட்ஜெட்டில் இந்த கம்பெனிகள்லாம் உங்களுக்கு ஏறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு.
நெக்ஸ்ட்டு வந்து பவர் செக்டரை பற்றி பேசலாம். பவர் செக்டரை பற்றி நம்ம பேசும்போது ரினியூவபிள் எனர்ஜி வந்து பேச வேண்டியது இருக்குது. இந்த கவர்மெண்ட்டை பொறுத்தவரையில் ரினியூவபிள் எனர்ஜி மேலே வந்து ஒரு தனி கான்சன்ட்ரேஷன் அப்படின்றது இருக்குது. ஏன்னா சோலார் பவர் வந்து தொடர்ச்சியாக அவங்க ஊக்குவிச்சுட்டே இருக்காங்க. இப்போ பவர் செக்டரை பொறுத்தவரையில் இந்த பட்ஜெட்டுக்கு பிறகு அதில் இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸ் எல்லாம் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுதுன்னு நினைக்கிறீங்க?
நிச்சயமாக சரிதான். ரினியூவபிள் எனர்ஜி அப்படிங்கிறது வந்து ஒரு வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். நம்ம எவ்வளோக்கு அளவு ரினியூவபிள் எனர்ஜியை யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறப்போ நமக்கு இங்கே அளப்பரிய அளவில் கிடைக்குது. ஆனால் நம்ம ரொம்ப சொற்பமான அளவில் தான் நம்ம உபயோகப்படுத்திட்டு இருக்கோம். இதுக்கு மெயின் காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த ரினியூவபிள் எனர்ஜிக்கு தேவைப்படக்கூடிய ஃபஸ்ட்டு இன்ஸ்டலேஷன், அது பண்ணும்போது ஆகக்கூடிய செலவுகள், அந்த செலவுகள் வந்து அதிகமாக இருக்குது. அதுக்கப்புறமா அதுலேருந்து எலக்ட்ரிசிட்டி ப்ரொடியூஸ் பண்ணும்போது நமக்கு சார்ஜஸ் கம்மி. ஆனால் ஃபஸ்ட்டு பண்ணும்போது அந்த இன்ஸ்டலேஷன் அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய விஷயமாக கருதப்படுது. வீடுகள் தோறும் நீங்கள் வைங்க அப்படின்னு சொல்லிடுறது ஈஸி. ஆனால் அந்த பேனல்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதை வாங்குறது, அதை தகடுகளை பதிப்பது, அதுக்கு ஆகக்கூடிய செலவுகள் அப்படிங்கிறது வந்து அதிகமாக இருக்குது. ஸோ இந்த பட்ஜெட்டில் வந்து அதுக்கான செலவுகளை குறைக்கலாம், அதுக்கு வந்து மானியங்களை அறிவிக்கலாம். இந்த மாதிரி தயாரித்து கொடுக்கும்போது எலக்ட்ரிசிட்டிக்கு வந்து அவங்க வந்து அதிகப்படியான அளவுக்கு அமௌண்ட் வந்து கொடுக்கலாம். ஸோ புதிய திட்டங்களை வந்து அவங்க அறிமுகப்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ரினியூவபிள் எனர்ஜி செக்டரை வந்து அது மாதிரி அக்ரிகல்ச்சரல் செக்டரில் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா பம்ப் செட்டுக்கு யூஸ் பண்ணுறாங்க, அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து நல்ல மானியங்களோ இல்லை சலுகைகளோ கொடுக்கலாம், புதிய திட்டங்களை அறிவிக்கலாம். ஸோ இந்த மாதிரிலாம் ரினியூவபிள் எனர்ஜிக்கு கவர்மெண்ட்டோட சப்போர்ட் கிடைச்சா மட்டும்தான் ரினியூவபிள் எனர்ஜியை நம்ம அடுத்த கட்ட லெவலுக்கு கொண்டு போக முடியும். ஒரு தனி நபரால் வந்து ரினியூவபிள் எனர்ஜி செக்டரை கொண்டு போக முடியாது. ஒரு விண்டு மில் கொடுக்கறது, விண்டு மில் அமைக்கிறது அப்படிங்கிறதுலாம் சாதாரணமான விஷயம் கிடையாது. அதற்கு பேங்குகள் மூலமாக உதவிக்கிறது, அதே மாதிரி நபார்டு மூலமாக உதவி செய்கிறது, பேங்கிங் மூலமாக உதவி செய்கிறது. ஸோ இந்த மாதிரி வந்து லோன்ஸ் எல்லாம் கூட ஆஃபர் பண்ணுறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ஓரளவு என்ன பண்ணுவாங்க, முன் வருவாங்க. எலக்ட்ரிசிட்டி நமக்கு நம்மளும் யூஸ் பண்ணிக்கலாம், நம்ம அடுத்தவங்களுக்கு என்ன பண்ணலாம், நம்ம வந்து அதை கொடுக்கவும் செய்யலாம். அதே மாதிரி எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் அதுவும் அதிகமாக ஆரம்பிக்கும். இதெல்லாம் இருக்கணும் அப்படின்னா இதுக்கு கவர்மெண்ட் எந்த அளவுக்கு புது திட்டங்களை அறிவிக்கிறாங்க, அதே மாதிரி வரி குறைப்பு, GST வரி குறைப்பு, சுங்க வரி குறைப்பு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுனா மட்டும்தான் ரினியூவபிள் எனர்ஜி செக்டருக்கு வந்து ஒரு நல்ல ஒரு எதிர்காலம் இருக்கும். அதை முன்வைத்து கண்டிப்பாக இந்த பட்ஜெட்ல சில திட்டங்களை அனௌன்ஸ் பண்ணுவாங்க. பசுமை ஹைட்ரஜன் இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதனால கண்டிப்பாக சில பல திட்டங்கள் இருக்கும்னு நான் எதிர்பார்க்கிறேன்.
இப்போ எந்தெந்த ஸ்டாக்ஸ் வந்து பவர் செக்டரில் டாமினேட் பண்ணக்கூடிய ஸ்டாக்ஸாக இருக்குது? ஏன்னா வந்து உங்களுக்கு ஒரு பக்கம் எலக்ட்ரிசிட்டி, இன்னொரு பக்கம் வந்து உங்களுக்கு ரினியூவபிள் எனர்ஜின்னு சொல்லிட்டு விண்ட் எனர்ஜி வருது, சோலார் எனர்ஜி வருது. ஸோ அப்போ எந்த செக்டர் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு?
இதில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் செக்டரும் இருக்காங்க, கவர்மெண்ட் செக்டரும் இருக்காங்க. கவர்மெண்ட் செக்டரை பொறுத்த மட்டும் NHPC, NTPC, power grid, IREDA, ஏன்னா ரினியூவபிள் எனர்ஜிக்குன்னு தனியாக ஒரு ஆர்கனைசேஷனே அது, Indian and renewable energy development ஏஜென்சினே பேர். ஸோ IREDA உங்களுக்கு நல்ல ஒரு ப்ராஃபிட்டபிள் கம்பெனியாக மாறும். இந்த 4 பேருமே வந்து இது இல்லாமல் REC, PFC இந்த மாதிரி கம்பெனிகள்லாம் இருக்காங்க. ஃபினான்ஸ் பண்ணக்கூடிய கம்பெனிங்க, இந்த மாதிரி ரினியூவபிள் எனர்ஜிக்கெல்லாம் ஃபினான்ஸ் பண்ணக்கூடிய கம்பெனியாக IREDA. மற்ற இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா PFC, REC இருக்காங்க. அது இல்லாமல் NTPC, NHPC இவங்க எல்லாருமே கவர்மெண்ட் சைடு இருக்காங்க. இந்த சைடு ப்ரைவேட் சைடு வந்தீங்கன்னா அதானி தான் மேஜர் போர்ஷன் ஆக்குபை பண்ணிக்கிறாரு. Adani green energy, KPI green energy, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுஸ்லான், இந்த மாதிரி நிறைய ஒரு 2-3 கம்பெனிஸ் இருக்காங்க. ஸோ இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் சைடு இருக்கக்கூடிய நல்ல ஒரு ரினியூவபிள் எனர்ஜியை வந்து ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய கம்பெனி. ஸோ இந்த கம்பெனிகள்லாம் நேயர்கள் உங்களுடைய திறனாய்வு பார்த்து ஃபண்டமெண்டல்ஸ் எல்லாம் பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் தாராளமாக தேவை வாங்கலாம்.
ஒவ்வொரு செக்டர் வைஸாக நம்ம பேசியிருக்கோம், என்ன எதிர்பார்ப்புகள் இருக்குது, என்னென்ன ஸ்டாக்ஸ் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ரோல் ப்ளே பண்ணுது, எதெல்லாம் நம்ம வந்து திறனாய்வு செய்து வாங்கலாம் அப்படின்ற நிறையா விஷயங்கள் பேசியிருக்கோம். இந்த வீடியோ அப்படின்றது buy and sell recommendation video கிடையாது, ஒரு எஜுகேட்டிவ் பர்பஸஸ்க்கான வீடியோ. நீங்கள் ஏதாவது ஸ்டாக்ஸ் வாங்க போகிறீங்க அப்படின்னா சரியான செபி ரிஜிஸ்டர்ட் அட்வைசர்கிட்ட கேட்டு திறனாய்வு செய்து வாங்குங்க.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.